வாரிசு மன்னர் மன்னர் நம்முடைய சுப்பராய சோழர் அவர்கள் வருகை தருகிறார் என்று சொன்ன போது நம்முடைய வன்னியர் வம்சத்தில் சோழ மன்னர் வன்னியர் வம்சத்தில் சொந்தக்காரரா என்று கேள்வி கேட்டார். ஆனால் இங்கு வந்துதான் புரிந்தது, சோழ வம்சத்துடைய ஆண்ட பரம்பரையிலே வன்னியர் பரம்பரை தான் ஆண்டது சத்திரியர்கள் என்பதை உண்மையிலே நிலைநாட்டு காட்டிய இங்கு வருகை தந்திருக்கின்ற மன்னர் மன்னர் நம்முடைய சுப்பராய சோழர் அவர்களுக்கு
சூரப்பர்.
என்னுடைய நன்றியை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நம்முடைய வன்னியர் சொந்தம் என்பது சாதாரணமான, நீங்கள் நினைத்து பாருங்கள். 9 புராணங்களிலே 18 புராணங்களிலே 9வது புராணமாக நம்முடைய வன்னியருடைய வம்சத்தை அங்கே செய்திருக்கிறது. அங்கே வன்னியர் வம்சத்துடைய உத்தர வன்னியர் எதற்காக தோண்டினார் என்று சொன்னால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதர்மத்தை அழிக்க வேண்டும். எப்போதெல்லாம் அதர்மம் தோண்டிக் கொண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த உத்தரவன்னியன் தோண்டுவான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு அதர்மம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதை விளக்க செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கு பல மாவீரர்கள் தோன்றிருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆற்காட்டிலிருந்து ஒரு மாவீரன் இன்றைக்கு இங்கே படை சூழ வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆகவே இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி படைத்த உண்மைய ஆளும் திறமையாக கொண்ட இந்த வன்னிய வம்சம் இன்றைக்கு இடஒதுக்கீடுக்காக கைகட்டி கொண்டிருக்கிறது. நாம் விழிப்புடன் உணர்வுடன் இருப்போமானால் நிச்சயமாக எண்ணற்ற வீரர்கள் நம் ஆற்காட்டை சேர்ந்த நம்முடைய மாவீரரை போல எல்லாம் ஒன்றிணைத்து நாம் போராடுவோமானால் இந்த சமுதாயம் மீண்டும் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுடைய வம்சமாக இருக்கக்கூடிய நாம் சிறப்பாக இருக்கலாம். நாம் ஆண்ட பரம்பரை அங்கே இருந்த போது நம்முடைய சொத்து சுகமெல்லாம் எங்கே சென்றது? ஏழைகளுக்கு தானமாக நம்முடைய மன்னர் மன்னர் அவருடைய குடும்பம் எவ்வளவு கொடுத்திருக்கும். கொடுத்து கொடுத்து இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் 10.5% நமக்கு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற காலங்களை நாம் மாற்றி அமைக்க வேண்டும், ஒன்றுபட வேண்டும். இன்றைக்கு மாவீரனாக ஆற்காட்டிலிருந்து ஒரு 1000 பேரை இங்கே கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய சிறப்பு என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய பின்னாலே நாம் நின்று இந்த வன்னிய சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தி ராஜேந்திரனுடைய சோழனுடைய பிறந்த நாளிலே இன்றைக்கு வீர சபதம் எடுத்து இங்கு விழாவினை ஏற்பாடு செய்த அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது மட்டும் பாக்ஸ் மட்டும் போட்டுருங்க. பாக்ஸ் மட்டும் போட்டுருங்க.
அண்ணா வரட்டுமாண்ணா? அண்ணா வரட்டுமாண்ணா?
கொஞ்சம் ஷார்ட்டா பேசுங்க.
அண்ணா வரேண்ணா.
அண்ணா கொஞ்சம் ஷார்ட்டா. ஓகே, நான் பேசுறேன்.
நாயக்கர் அவர்கள் இங்கே நம்முடைய வன்னியருடைய
கொடியெல்லாம் பின்னாடி காட்டினா நல்லா இருக்கும். கொஞ்சம் பின்னாடி.
சட்டில மாட்டீங்க.
சிறப்புகளை
அண்ணா, கலச கொடியெல்லாம் கொஞ்சம் பின்னாடி காட்டுங்கண்ணா.
ரெடியா? பால் குடம் ரெடிப்பா, நம்ம டைம்.
நம்ம கோஷம் போட்டுடலாமா சார்?
போட்டுடலாமா? என்ன கோஷம்? வாழ்க வாழ்கவே! தமிழ் பேரரசு வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! பேரரசு ராஜேந்திர சோழன் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்க! சோழன் ராஜேந்திர சோழன் புகழ் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே! ராஜேந்திர சோழனுடைய புகழ் வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே! வன்னியர் ஒற்றுமை வளர்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! நம்முடைய வன்னிய சமுதாயம் வாழ்கவே!
அண்ணா, கொஞ்சம் வந்து. எல்லாம் பால் குடம்பா, பால் குடம் வந்து ஒண்ணா போயிடலாம். கோகுல், வாங்க, வாங்க. என்ன பார்க்காம இருக்காங்க? அந்த பக்கத்துல இருக்காங்களா? பாபே. வா, வா, ஒரு
ஜி, அப்படியே, ஜி, அப்படியே நடந்து போகும்போது எல்லாரையும் கவர் பண்ணுங்க. மொத்த பேருமே கவர் பண்ணுங்க.
ஏய், திறந்திருக்கா பாருமா. ஏம்மா, திறந்திருக்கா?
பார்த்து, பார்த்து வாங்க.
அம்மா, நம்ம மாலை எங்கப்பா?
இருங்க, இருங்க, இருங்க. அப்படியே ஜம்ப் பண்ணி போறீங்க. அவர் பிடிங்க.
அம்மா, வர சொல்லு, வர சொல்லு. போயிட்டு வந்துட்டாரு.